துபாயில் பணியாற்றி வந்த என்னுடைய நண்பரான கௌஷிக் விடுமுறைக்காக சொந்த ஊரான திருவாரூருக்கு வந்திருந்தான். அப்போ நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு டின்னர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி திருவாரூர்லேயே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹோட்டலுக்கு நாங்கள் வந்து சாப்பிட போயிருந்தோம். அப்போ நாங்கள் அந்த ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே நிறைய விஷயங்களை பேசலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் சாப்பிட போயிருந்தோம். அந்த ஹோட்டல் வந்து ரொம்ப ஃபேமஸ், உணவுலாம் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அந்த ஹோட்டலுக்கு நாங்கள் போனோம். அப்போ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துருந்தோம். அப்போ அந்த சர்வர் வந்து மெனு கொடுத்தாங்க. நான் அந்த மெனு கார்டெல்லாம் பார்த்துட்டு நான் என்னுடைய நண்பர் தான் வந்து ஃபுட்டெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணாங்க. சர்வரும் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொன்னோம். சரி, நாங்கள் வந்து ஃபுட்டு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ என்னுடைய நண்பர் வந்து நிறைய விஷயங்களை நானும் அவனும் வந்து பேசிகிட்டே இருந்தோம். நிறைய நம்ம ஊரில் நிறைய விஷயங்கள்லாம் மாறிக்கிட்டா நிறைய இது புதுசு புதுசாக இருக்குது, நம்ம ஊரே வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னுடைய நண்பர் வந்து அப்படியே அந்த ஹோட்டலை சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்போ வந்து அந்த ஒரு ஜன்னல் வழியாக வந்து ஒரு ரெண்டு கண்கள் தெரிஞ்சுது. அப்போது அந்த ஹோட்டல் அறைக்குள்ளே வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த கண்கள் வந்து அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய அந்த சாப்பாடு மேஜைகளில் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து உணவு பாத்திரங்களை வந்து ஏக்கத்துடன் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த விஷயம் இந்த அந்த அந்த ரெண்டு கண்களை வந்து என்னுடைய நண்பர் வந்து கவனிச்சான். அது பார்த்தா வந்து ஒரு சிறுவன், அந்த சிறுவன் தான் வந்து இந்த மாதிரி அந்த சாப்பாடு அந்த மேஜையில் இருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் வந்து ரொம்ப ஏக்கத்துடன் பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்போ என்னுடைய நண்பர் வந்து அந்த பையனை காட்டி கையசைச்சு உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அந்த கூப்பிட்ட உடனே அந்த சிறுவனை வந்து அந்த ஹோட்டலுக்குள்ளே வந்தான். அவன் மட்டும் தான் இருக்கான்னு நினச்சி இந்த அண்ணன் கூப்பிட்டான். ஆனால் அவன் வரும்போதே வந்து அவனோட வந்து அவருடைய குட்டி தங்கையும் வந்து வந்துட்டு இருந்தான். அப்போது சிறுவன் உள்ளே வந்த பிறகு என் நண்பனான கௌஷிக் கேட்டான், சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த சிறுவன் தலையாட்டினான். சரி, என்ன உனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தட்டில் இருந்த உணவை காட்டி இதில் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட காட்டினான். காட்டிருக்கும்போது இதே போல் வந்து காட்டினா அப்போ அந்த சிறுவன் எந்த விதமான பதிலும் சொல்லலை. சரி, நீ இங்கே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வரை கூப்பிட்டு இந்த பிளேட்டில் என்னெல்லாம் இருக்கோ இதே மாதிரி இன்னொரு ரெண்டு பிளேட் வாங்கி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்தான். சரின்னு சொல்லிட்டு அந்த சர்வரும் போயிட்டு அவரும் வந்து ரெண்டு பிளேட்டை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த சிறுவன் வந்து அந்த உணவை பார்த்த உடனே டக்குன்னு கை வைக்க போனான். அப்போ அந்த கை வைக்கும்போது அந்த கையை வந்து இன்னொரு கை வந்து ஒரு பிஞ்சு கை வந்து தடுத்துச்சு. அந்த கை வேற யாரோட கையும் இல்லை, அது அவனோட வந்து அவருடைய தங்கையோட கை. கை கழுவாமல் சாப்பிடுறியே அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை சொல்லுச்சு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவனும் அந்த அவருடைய தங்கையும் வந்து ரெண்டு பேருமே போயிட்டு வாஷ் பேசினில் வந்து கையை கழுவிட்டு வந்தாங்க. கையை கழுவிட்டு வந்து எங்கள் பக்கத்துலேயே வந்து சேர் போட்டு இருந்தாலும் அதை உட்காந்து சாப்பிடவும் ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருமே வந்து அமைதியாக அந்த உணவை வந்து நல்லா ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து எந்த விதமான வார்த்தையும் வந்து பேசிக்கொள்ளவும் இல்லை. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த சிறுவன் வந்து என்னுடைய கௌஷிக்கை பார்த்து, என்னுடைய நண்பனான கௌஷிக்கை பார்த்து கனிவுடன் சிரித்தான். அப்பவும் அவன் எதுவுமே பேசலை, பேசிக்கொள்ளவே இல்லை. அதுக்கப்புறம் அண்ணனும் தங்கையும் ரெண்டு பேருமே வந்து அமைதியாக வந்து அந்த ஹோட்டலை விட்டே வெளியேறிட்டாங்க. அது வரைக்கும் கௌஷிக் வந்து அந்த சிறுவர்கள் ரெண்டு பேருமே வந்து சாப்பிடக்கூடிய அழகை தான் பார்த்துக்கிட்டே இருந்தான். அவன் வந்து சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பசங்களும் போன பிறகு அதுக்கப்புறமா அவன் வந்து சாப்பிட ஆரம்பித்தான். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடித்த பிறகு நாங்கள் பில் கேட்டோம்.
அப்போ வந்து ஹோட்டல் ஓனர் வந்து பில்லுக்கு பதிலாக வந்து ஒரு கவரை தான் கொடுத்து அனுப்பிச்சாரு. சர்வர் வந்து முதலாளி இதுதான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனான். என் நண்பருக்கு என்னடா இது, பில் கேட்டால் வந்து ஒரு கவரை வச்சுட்டு போறாங்களே, சரி இந்த கவருக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவரை ஓப்பன் பண்ணா அதில் வந்து ஒரு பேப்பரில் ஏதோ ஒன்று எழுதி இருந்துச்சு. அந்த எழுதுனதை வந்து அதை படிச்சு பார்த்தோன்னே என்னோட நண்பருடைய கண்கள் வந்து குளமாயின. என்னடா இப்படி திடீர்னு வந்து என் நண்பர் வந்து கண் கலங்கிட்டானே, அப்படி அந்த பில்லில் என்னதான் அந்த கவரில் என்னதான் இருக்கு வாங்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில இருந்த அந்த பேப்பரை வாங்கி நான் வாசிச்சேங்க. அதில் அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, அந்த ஹோட்டலோட முதலாளி என்ன எழுதியிருந்தாருன்னா, மனிதாபிமானத்துக்கு பில் போட எங்களிடம் இயந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தாருங்க. அதை படித்தோடனே எனக்கும் ஒரு நிமிஷம் வந்து கண்களை கலங்கி போச்சுங்க. இந்த ஹோட்டலுடைய முதலாளியோட செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோவை பா இந்த முதலாளியை நீங்கள் பாராட்டு தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.